Muhammad Atif, Muhammad Anas, welcome. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா, அலீம் ஹபீப், welcome. மாஷா அல்லாஹ், அலீம் ஹபீப் முதல் ஆளா போட்டிருக்கீங்க. பாரக்கல்லாஹு ஃபீக். அப்புறம் மாஷா அல்லாஹ் சுபுஹ் தொழுகையெல்லாம் தொழுது முடிச்சிட்டு வந்து அல்ஹம்துலில்லாஹ் உட்காந்தாச்சு. மாஷா அல்லாஹ். என்ன சாயா குடிச்சிட்டு இருக்கீங்களா, காஃபி குடிச்சிட்டு இருக்கீங்களா? யாரெல்லாம் இதுல காஃபி குடிச்சிட்டு இருக்கிற ஆளு? யாருமே இல்லையா? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக். பிஸ்மி ஹபீப், ஷிஃபானா, உம்மு ஷிஃபானா, அபு பிஸ்மி, ராஜபாளையம், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, ஒரு நிமிஷம் ஆரம்பிச்சிருவோம் டக்குன்னு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஹவ்கலாவின் சிறப்புகள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவுடைய சிறப்புகள் என்னென்ன, இதை பத்தி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்துல நம்ம படிக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த கண்ணியமிக்க கலிமாவின் சிறப்புகளை பற்றி சுன்னாவில் நிறையவே இடம்பெற்றுள்ளன. நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் இந்த பாடத்துல சொல்றாங்க, இந்த ரொம்ப கண்ணியமான கலிமா, இந்த கலிமான்னு சொல்றது இங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, ஹவுகலா, ஹவுகலான்னு சொல்லலாம், ஹவுலகா அப்படின்னு சொல்லலாம், ஹவுக்கல் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவை தான் குறிக்கும். ஓகே ஓகே, இந்த சிறப்புகளை பத்தி சுன்னாவில் நிறைய இடம்பெற்றுள்ள. சுன்னானா என்ன? அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, செய்தது, இதெல்லாம் சுன்னா. ஓகே, அப்போ சஹீஹா ஆதாரப்பூர்வமா உள்ள ஹதீஸ்கள்ல இந்த சிறப்புகளை பத்தி அல்லாஹ்வுடைய நபி சொன்னதா, நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதா நிறையவே வந்திருக்குது. அப்போ இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாவுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கணுமா? சுன்னாவுல பார்க்கணும். சுன்னான ஹதீஸ்கள்ல சஹீஹான ஹதீஸ்களை பார்க்கணும். ஹதீஸ் அப்படின்னு சொன்னா நியூஸ், அதாவது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி வந்திருக்கிற நியூஸ், அதுல இருக்கிற விஷயங்கள் தான் சுன்னா. அதாவது அல்லாஹ்வுடைய நபி இப்படி சொன்னாங்க, இப்படி செய்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது இருக்குது, அதுதான் சுன்னா. ஓகே, அப்ப அதுல நிறைய விஷயங்கள் இந்த சிறப்புகளை பற்றி வந்திருக்கு. அவை பல்வேறு அறிவிப்பு தொடர்களில், அதாவது அந்த செய்தி இருக்குது, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவுகலா பத்தி சொல்லி இருக்கிற விஷயங்கள்லாம் நிறைய அறிவிப்பு தொடர்கள். அதாவது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, அங்க இருக்கிற சஹாபாக்கள் அவங்க முன்னாடி யார் இருந்தாங்களோ அவங்க காதால் கேட்டிருப்பாங்கல்ல, அந்த கேட்டது அவங்க ஒருத்தட்ட சொல்ல, அவங்க இன்னொருத்தட்ட சொல்ல, இப்படி பல மாதிரி பலரும் அறிவிச்சுன்னா ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி இருக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் தெரிவிக்கிறது, இப்படி சொல்லி நிறைய ஆதாரங்கள் எக்கச்சக்கமா வந்திருக்குது. ஆதாரப்பூர்வமாக, எல்லாம் ஆதாரப்பூர்வமாகவே, அதாவது ரொம்ப ஆத்தென்டிக்கா பொய் இல்லாம கற்பனைலாம் இல்லாம உண்மையானவங்க சொல்லி நிறைய இந்த அறிவிப்பாளர் தொடர், அதாவது அரபில சனதுன்னு சொல்லுவாங்க, சனத், இந்த மாதிரி நிறைய ஹதீஸ்கள் வந்து ஆதாரப்பூர்வமா வந்திருக்குது. பல பயன்களை சிறப்புகளை பெற்றிருக்கின்றன. இந்த மாதிரி ஹதீஸ்கள் நிறைய நன்மைகளை சொல்லுது. எனவே முஸ்லிம்கள் அனைவரும், நாம எல்லோரும் ஓகே, இதன் சிறப்புகளை முக்கியத்துவங்களை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நமக்கெல்லாம் நிறைய வந்து இந்த மாதிரிலாம் நான் படிக்காதனால தெரியாதனால இதனுடைய சிறப்பு என்ன, இதனுடைய நன்மைகள் என்ன, இது எவ்வளவு முக்கியமானது அப்படிலாம் தெரியாம இருக்கும். அப்ப ஷேக் சொல்றாங்க, நாம இதையெல்லாம் ஹதீஸ்கள்ல சுன்னாவுல இருக்கிறத படிச்சு தெரிஞ்சு இதனுடைய முக்கியத்துவம் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இதனுடைய நன்மைகளை தெரிஞ்சுக்கணும், நடந்து அது மாதிரி நடக்கணும், அதை நம்ம சொல்லணும். அதிகம் அதிகம் இந்த ஹவுக்கலாவை உச்சரித்து ரொம்ப அதிகமா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா இப்படின்னு உச்சரிக்க ப்ரொனவுன்ஸ் பண்றது சொல்லி அதிகம் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முன் வர வேண்டும். நம்ம நிறைய நன்மையில சாதாரண நன்மையா அதை இப்போ அடுத்தடுத்து படிக்க போறோம், நிறைய நன்மைகள் எவ்வளவு. அப்ப இதையெல்லாம் இப்படி சொல்லி நாம ப்ரொனவுன்ஸ் பண்ணி திக்ருகள் செய்து நிறைய நன்மைகளை சம்பாதிக்கணும். இதனது நன்மைகள் இம்மையிலும் மறுமையிலும் நிறைய இருக்கின்றன. இந்த ஹவுகலா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா திக்ருடைய நன்மைகள் இருக்குதே, அது இந்த உலகத்திலும் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நாளைக்கு உயிர் கொடுத்து எல்லாரும் எழுப்புவானே, அந்த காலத்திலும் அந்த உலகத்திலும் நிறைய இருக்கு. அவற்றை இனி நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். அல்லாஹ்வுக்கு விருப்பமான நான்கு வார்த்தைகளில், நான்கு வார்த்தைகள் என்னென்ன? அல்லாஹ்வுக்கு விருப்பமான நான்கு வார்த்தைகள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான நான்கு வார்த்தைகளில் இந்த ஹவுகலாவும் ஒன்று என நபி மொழியில் கூறப்பட்டுள்ளது. அல்லாஹ்வுக்கு விருப்பமான நான்கு வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர். இந்த நாலு வார்த்தைகள்ல இதுவும் ஒண்ணுதான், இதுவும் சேர்த்துதான். அப்போ அஞ்சு, அதாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஹதீஸ்கள்ல வந்திருக்கு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் அல் ஆஸ் அப்படிங்கிறவங்க ஒரு சஹாபி. அவங்க அல்லாஹ்வுடைய நபி, நம்முடைய நபி சொன்னதா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்களாம், மா அலல் அர்தி ரஜுலுன் யகூல் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வசுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹி இல்லா குஃபிரத் அன்ஹு ஸுனூபு வ இன் கானத் அக்ஸர மின் ஸபதில் பஹர். அல்லாஹு அக்பர். இது எவ்வளவு அருமையான சிறப்புகளை சொல்ற ஹதீஸ் தெரியுமா? பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த திருவாசகங்களை, அதாவது இந்த கண்ணியமான இந்த நல்ல வார்த்தைகளை, இந்த கலிமாக்களை இந்த மண்ணில், அதாவது இந்த பூமியில் மேலுள்ளவர் கூறும்போதெல்லாம், இந்த பூமிக்கு மேல இருக்கிறவங்க யாரெல்லாம் சொல்றாங்களோ, இப்படி இவங்க யாரோ, இப்ப நீங்க நான்லாம் பூமிக்கு மேல இருக்கிறோம், உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இந்த உலகத்துல வாழ்றோம் இல்லையா? அப்போ பூமிக்கு மேல இருக்கிற நாம யாராவது ஒருத்தர் இந்த வார்த்தைகளை, இந்த திக்ருகளை சொல்லும் போதெல்லாம் கடல் நுரை அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும் அவற்றுக்கு இவை பரிகாரமாக ஆகிவிடும். கடலை பார்க்கிறோம், ஓஷன், ஓகே, சி, முன்னாடி பெரிய தண்ணி மட்டும்தான் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, அவ்வளோ பெரிய கடல். அதுல அலை அடிச்சுக்கிட்டே இருக்குது, வேவ்ஸ், அலை அடிச்சு போக வர போக வர போக வர அப்படியே அடிச்சுட்டு அடிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கு. அதுல பார்த்து இந்த கடல் தண்ணியில வந்து நுரை அப்படியே பொங்கி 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 வருது. இந்த நுரைய அளவுக்கு அது என்ன முடியுமா? நம்ம கவுண்ட் பண்ண முடியுமா? கடல் நுரைய என்ன முடியுமா? ஃபோம எவ்வளவு இருக்குது, அது என்னவே முடியாது. அது அளவுக்கு ஒருத்தட்ட நிறைய பாவங்கள் இருந்தாலும் இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இந்த வார்த்தைகளை, இந்த திக்ருகளை ஒருத்தர் அதிகமா அதிகமா சொல்ல சொல்ல, ஒருத்தர் எப்போதெல்லாம் இந்த பூமியில ஒருத்தர் சொல்றாரோ அப்போதெல்லாம் அவருடைய பாவ கடல் நுரை அளவுக்கு இருந்திருந்தா கூட அந்த பாவங்களுக்கு இது பரிகாரம். அதாவது பரிகாரம்னா கஃபாரா ஆயிடுமா. கஃபாரா அப்படின்னு சொன்னா இதை சொன்னதுக்கு அல்லாஹ் தஆலா அந்த பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் அக்பர். கடல் நுரை அளவுனா இந்த பாவங்கள் சிறு பாவங்கள், சின்ன சின்ன பாவங்கள், நம்மை அறியாம சில விஷயம் நம்ம செய்துடுறோம் இல்லையா, அந்த மாதிரி பாவங்கள். பெரிய பாவம்லாம் பண்ணியிருந்தார் ஒருத்தர் அப்படின்னா அல்லாட்ட மன்னிப்பு கட்டாயம் கேட்கணும், தௌபா செய்யணும். அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, நான் இனிமேல் செய்ய மாட்டேன்னு அல்லாட்ட வாக்குறுதி கொடுக்கணும், ப்ராமிஸ் பண்ணணும். அதை விட்டுடணும், செய்யாம அப்படியே விட்டுறணும், இனிமேல் கன்டினியூ பண்ணக்கூடாது. ஓகே, அப்போ இந்த மாதிரி கடல் நுரை அளவுக்கு சின்ன சின்ன பாவங்கள் இருந்தா கூட அவ்வளவு இருந்தாலும் அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிச்சிருவான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது இமாம் அல் ஹாக்கிம் அவங்களுடைய முஸ்தத்ரக்ல 1853வது ஹதீஸாக பதிவு செய்யறாங்க. இதே ஹதீஸை இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சஹீஹுல் ஜாமியில 5636 ஹதீஸா சஹீஹானதுன்னு சொல்றாங்க. இப்னு அபி அவுஃபா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார். இன்னொரு ஹதீஸ் பாருங்க. ஜாஅ ரஜுலுன் இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால இன்னி லா அஸ்ததீஉ அன் ஆஹுத மினல் குர்ஆனி ஷைஅன் ஃபஅல்லிம்னி மா யுஜ்ஸிஉனி மின்ஹு.
இந்த ஹதீஸை முன்னாடி நம்ம படிச்சிருக்கிறோம், அந்த புத்தகத்துல படிச்சோம். நான் சொல்லும் போது தெரிஞ்சு ஆமா படிச்சோன்னு சொல்லுவீங்க. குல் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். قال يا رسول الله هذا لله عز وجل فما لي؟ قال قل اللهم ارحمني اللهم ارحمني وارزقني وعافني واهدني. فلما قام قال هكذا بيده. فقال رسول الله صلى الله عليه وسلم أما هذا فقد ملأ يده من الخير. எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஹதீஸ் தெரியுமா? ஒருத்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்தார். வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான ஆற்றலே இல்லை. குர்ஆன்ல எதையுமே அவரால் ஒரு சூரா ஓத தெரியாது, ஒரு ஆயத்தை கூட ஓத தெரியாது, அவருக்கு சுத்தமா தெரியாது. ஏன்னா அவர் வந்து ரசூல்லாவோட கூடவே இருந்து ரசூல்லாவோட மார்க்கத்தை படிக்கல. அவர் ரொம்ப தூரத்துல கிராமத்துல இருந்து ஒரு வராரு, ரசூல்லாவை சந்திக்க வராரு. வந்துட்டு, யா ரசூலல்லா, எனக்கு குர்ஆன்ல இருந்து எதுவுமே தெரியாது, எனக்கு சொல்லிக் கொடுங்க, எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ அவர் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லும் போது என்ன சொல்ல வர்றாருன்னா, குர்ஆனை கற்றுக் கொடுங்கன்னு சொல்றதுக்கு பதிலா அதுக்கு சமமா அந்த குர்ஆனை எனக்கு சுத்தமா ஓத தெரியாதே, அதுக்கு சமமா வேறு எதையாவது எனக்கு சொல்லிக் கொடுங்கிறார். குர்ஆன் எனக்கு தெரியாது, ஆனால் அதுக்கு பதிலா வேற ஏதாவது சொல்லி கொடுங்க, அதையே நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி கேட்ட போது ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். ஓகே என்ற வாசகங்களை நீங்கள் கூறுங்கள், கூறுவாயாக என்று கூறினார்கள். இதை நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, குர்ஆன் சுத்தம் ஓத தெரியாதவங்களுக்கு, ஆனா கத்துக்கணும். நாம வந்து லேர்ன் பண்ணிக்கணும், நம்ம ஓத கற்றுக்கொள்ளணும். அழகான முறையில் ஓத கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா ட்ரை பண்ணி, அது மாதிரி எவ்வளவு நம்மளால மனப்பாடம் பண்ண முடியும், சின்ன சின்ன சூறாவா இருந்தாலும் குட்டி குட்டி சூறாவா இருந்தாலும் மனப்பாடம் பண்ண பழகிக்கணும். ஆனா ஒருத்தருக்கு ஆரம்பத்தில் தெரியாதப்ப இதையாவது சொல்லணும். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தார். இதை கேட்டவுடன் அந்த கிராமவாசி நபிகளாரின் கையை பிடித்து கொண்டு கேட்டார். ரசூலோட கையை பிடிச்சிட்டு என்ன கேட்டாராம், இவையெல்லாம் அல்லாஹ் சம்பந்தப்பட்டது, இதில் எனக்குன்னு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா இதெல்லாம் அல்லாஹ் புகழ்றது தானே, சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் அல்லாஹ்வை புகழ்ந்து துதிக்கிறது. சரி, இது அல்லாஹ்வுக்கு, இதை வந்து அல்லாஹ்வுக்காக நான் செய்திருவேன். ஆனா எனக்குன்னு ஸ்பெஷலா என்ன, அதாவது எனக்கு என்ன தேவையோ அதை வச்சு நான் எனக்கு நல்லாட்ட கேட்கணும்ல, எனக்கு தேவையானதை கேட்கறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹும்ம ர்ஹம்னி வர்சுக்னி வஆஃபினி வஹ்தினி அப்படின்னு சொல்லுங்க. அல்லாஹுவே, இதுல வந்து அல்லாஹு மஹ்ஃபிர்லி சேர்த்துக்கணும். ஏன்னா வேற ஹதீஸ்ல அல்லாஹு மஹ்ஃபிர்லியும் சேர்ந்து வந்திருக்குது. அல்லாஹு மஹ்ஃபிர்லி வர்ஹம்னி வர்சுக்னி வஆஃபினி வஹ்தினி, அஞ்சு விஷயத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ், அல்லாஹ்வே எனக்கு மன்னிப்பு வழங்குவாயாக. என்ன? அல்லாஹு மஹ்ஃபிர்லி, எனக்கு இரக்கம் காட்டுவாயாக. வர்ஹம்னி வர்சுக்னி, எனக்கு வாழ்வாதாரம் ரிசுக்கு கொடுப்பாயாக. வஆஃபினி, எனக்கு சுகம் தருவாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக. வஹ்தினி, அல்லாஹ்வே எனக்கு நேரான ஹிதாயத்தை காட்டுவாயாக அப்படின்ட்டு நீங்க பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஓகே, இதை சொல்லி கொடுத்து விட்டு அவருடைய கையை பிடித்து, ரசூலுல்லாஹ் அவருடைய கையை பிடிச்சிட்டு, இப்போது இவரது கைகள் நன்மைகளால் நிரம்பிவிட்டன என்று நபி அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் அக்பர். முதல்ல அவர் ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடிச்சிட்டு கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நீங்க சொன்னது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இதெல்லாம் அல்லாஹ்வுக்காக நான் செய்யறது, ஆனா எனக்குன்னு என்ன அப்படின்னு கேட்டார் இல்லையா? ரசூலுல்லாஹ் இந்த துஆவை சொல்லி கொடுத்துட்டு, அல்லாஹு மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வஹ்தினி வர்சுக்னி, இதை முன்னாடி பின்னாடி மாத்தி சொன்னாலும் ஒண்ணும் தப்பு இல்லை, சரியா? அந்த மாதிரி கூட வந்திருக்கு. இதை சொல்லும் போது ரசூல் அவருடைய கையை பிடிச்சிட்டு சொல்றாங்க, இப்ப இவருடைய கைகள் எல்லாம் நன்மைகளால் நிரம்பி இருக்கு அப்படிங்கிறாங்க. கையில அப்படி நன்மையா நிரப்பிக்கிட்டு போறாரு இவரு அப்படின்னு ரசூல் சொன்னாங்களாம். இது அபுதாவுதுல 832வது ஹதீஸ், இமாம் அல்பானி அஸ்-சஹீஹால 3336வது ஹதீஸாக இதை சொல்றாங்க. ஓகே, இதுக்கு அடுத்தது குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை, அல்லாஹ்வுடைய ஒரு வசனத்தை ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா இங்க சொல்றாங்க. குர்ஆனில் இடம்பெற்றுள்ள அல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தில், அல் கஹ்ஃப்னா என்ன? குகை.
குகைன்னு ஒரு அத்தியாயம். அதுல குகையில தஞ்சம் அடைஞ்சு 300 வருஷம் தூங்குனவங்களை பத்தி ஒரு ஸ்டோரி இருக்கு. அதனால அந்த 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 சூறாவுக்கு பேர் அல் கஹஃப், அதாவது குகைன்னு பேர். ஓகே, அந்த சூறாவுல அல்லாஹ் தாலா 18வது சூறா, அது 46வது ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? வல்பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாபன் வ கைருன் அமலா அப்படின்னு சொல்றான். ஓதிருப்போம் நாமெல்லாம் ஜும்மா அன்னைக்கு ஓதுறது, சரியா? அந்த சூறாவோட இந்த ஆயத்துல அல்லாஹ் தாலா வல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைருன் இன்த ரப்பிக ஸவாபன் வ கைருன் அமலா அப்படின்னு சொல்றான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பாருங்க, என்றுமே நிலையான நற்செயல்கள் தான், அதாவது எப்பவுமே நிலையா குறைவே இல்லாம பாக்கியா அதான் அல் பாக்கியாத்து சாலிஹாத். அல் பாக்கியாத்து சாலிஹாத்னா எப்பவுமே நிலையா இருந்துகிட்டே இருக்கக்கூடிய சாலிகான அமல்கள் அர்த்தம். ஓகே, நல்ல அமல்கள், நல்ல செயல்கள், இப்படி எப்பவுமே நிலையா இருக்கக்கூடிய சாலிகான அமல்கள் தான் உங்களுடைய இறைவனிடம், இந்த ரப்பிக்க, உங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்விடம் நற்கூலி கிடைப்பதற்கு மிகச்சிறந்ததும், ஹைருன் சவாபன், இந்த ரப்பிக்க சவாபன் வ ஹைருன் அமலா, அப்படியே நல்ல கூலி கிடைக்கணுமா அதுக்கு ரொம்ப சிறந்தது, நல் ஆதரவு வைப்பதற்கு மிகச் சிறந்ததும் ஆகும். அல்லாஹ்விடம் நமக்கு நிறைய கூலி கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஆதரவு வச்சுன்னா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றது, அல்லாஹ் எனக்கு இதுக்கு நிறைய கூலி கொடுக்கணும் கூலி கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே எப்பவுமே ஒருத்தர் அமல் செய்யறாரு வச்சுக்கங்க. அந்த மாதிரி அமல் செய்யறதுக்கு நிறைய கூலி கிடைக்கணும்னு அப்படின்னு நிறைய அமல் செய்யறதுக்கு ஒருத்தர் அல்லாஹ்வோட அந்த கூலி எதிர்பார்த்து நிலையான கூலி, அது நிலையான அமல் அப்படின்னு ஒண்ணு வேணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அதை சொல்றான் இல்லையா, அந்த மாதிரி அல்லாஹ்வோட சிறந்தது அல் பாக்கியாத் சாலியாத் தான் அதுக்கு சிறந்ததுன்னு சொல்றான். இந்த வசனத்துல ஷேக் எழுதுறாங்க, என்ற வசனத்தில் இடம்பெற்றுள்ள இந்த ஆயத்துல வல் பாக்கியாத்து சாலிஹாத்து சொல்றானே, அல் பாக்கியாத்து சாலிஹாத் என்றுமே நிலையான நற்செயல்கள் என்ற சொல்லுக்கு பல்வேறு விளக்கங்கள் வந்துள்ளன. இந்த ஆயத்துல அல் பாக்கியாத்து சாலிஹாத்துன்னு அல்லாஹ் சொல்றது என்ன? அல் பாக்கியாத் அப்படின்னு சொன்னா நிலையா இருக்கிறதுன்னு அர்த்தம், பாக்கியாவே இருக்கிறது, அது குறைவே இல்லாம எப்பவுமே இருக்கிறது. அஸ்-சாலிஹாத் அப்படின்னா நல்ல அமல்கள், நல்ல செயல்கள். இது என்ன அப்படின்ட்டு உலமாக்கள் இமாம்கள் நிறைய விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. சரியா? அதுல பாருங்க, இதை பத்தி நிறைய விளக்கங்கள் வந்திருக்கு. அவற்றில் ஒன்று, அந்த மாதிரி நிறைய விளக்கங்கள்ல ஒரு விளக்கம் என்னன்னா இப்படி வந்துள்ளது. என்னன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கூறியுள்ளார்கள். ஒரு ஹதீஸ் கேளுங்க பாருங்க.
இஸ்தக்ஸிரு மினல் பாக்கியாத்தி ஸாலிஹாத்தி قيل وما هن يا رسول الله قال التكبير والتهليل والتسبيح والحمد لله ولا حول ولا قوة إلا بالله. பாருங்க, 5 விஷயம் வந்துருச்சு. எவ்வளவு பியூட்டி. இந்த ஹதீஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இந்த ஹதீஸ் கேட்கறப்பெல்லாம் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்தக்ஸிரு, அதிகமாக்கி கொள்ளுங்க, அதிகப்படுத்தி கொண்டே இருங்கள். ஒரு விஷயத்தை சொல்றாங்க, அதிகமாக்கிக்கிட்டே இருங்க. என்ன? மினல் பாக்கியாத்தி சாலிஹாத், நிலையான நல்ல அமல்களை அதிகமா செய்துகிட்டே இருங்க, அதிகப்படுத்திக்கிட்டே இருங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. சொன்ன உடனேயே சஹாபா கேட்கிறா, வமா ஹுன்ன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் ரசூலே, அது என்ன, அதெல்லாம் என்ன? அல் பாக்கியத் சாலிஹாத்துங்கிற அது நீ அதிகமாக்க சொல்றீங்களா, அந்த அதிகமாக்க வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கிறப்ப அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, என்ன தெரியுமா பாருங்க. கால அத்தக்பீர், அத்தக்பீர்னா என்ன? அல்லாஹு அக்பர், இதை அதிகமா சொல்லணும். ரெண்டாவது வத்தஹ்லீல், அத்தஹ்லீல் அப்படின்னா என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ், அதை அதிகமா சொல்லணும். அப்புறம் பாருங்க மூணாவது வத்தஸ்பீஹ், அத்தஸ்பீஹ்னா சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், இது அதிகமா சொல்லணும். நாலாவது வல்ஹம்துலில்லாஹி, அது தெரியும் சரி, அல்ஹம்து சரியா, தஹ்மீதுன்னு சொல்லுவாங்க, வல்ஹம்துலில்லாஹ்னே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அஞ்சாவது வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இதுவும் ஹவுகலா, ஹவுகலாவையும் அதிகமா சொல்லுங்க. இந்த வாசகங்களை கூறுவது என்று அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது சஹீஹ் இப்னு ஹிப்பான்ல இந்த ஹதீஸ் 840வது ஹதீஸா வந்திருக்குது. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸ சஹீஹால 3264வது ஹதீஸாக குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப இதுல இருந்து ரசூலுல்லாஹுவே நம்முடைய நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் பாக்கியாத்து ஸாலிஹாத்னா என்னங்கும் போது இதை குறிப்பிடுறாங்க. எது? தக்பீர், தஸ்பீ, தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ், தஸ்பீஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஓகே, அல் பாக்கியாத்து ஸாலிஹாத் என்பது பற்றி நபித்தோழர்களும் தாபிஊன்களும், நபித்தோழர்னா சஹாபாக்கள், தாபிஊன்கள்னா அவங்கள பார்த்து நேர்ல மார்க்கத்தை படிச்சாங்கல்ல அவங்க பல்வேறு அறிவிப்புகளை கூறியுள்ளார்கள். இது சம்பந்தம் நிறைய வார்த்தைகள், நிறைய கவுல், அதாவது ஸ்டேட்மெண்ட்ஸ், அவங்க சொன்ன விளக்கங்கள் நிறைய வந்திருக்குதான். அவற்றை இனி பார்ப்போம். இது சம்பந்தமா இன்னும் வந்திருக்கிறதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட், இது எத்தனை பக்கம் இருக்குது இன்னும்? இந்த பாடம் நல்ல பெருசு.
நான் அப்படியே நடத்திக்கிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு 1 ஹவருக்கு மேல கூட போகும். சரி, இது இந்த இடத்துல நாம நிறுத்திடுவோம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு 20 மினிட்ஸ் போதும் இன்ஷா அல்லாஹ். இதுல இருந்து அதாவது சஹாபாக்களும் தாபிஈன்களும் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் அல் பாக்கியாத்து சாலிஹாத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஒண்ணு பார்த்துட்டோம் ஹதீஸ்ல இருந்து. அல் பாக்கியாத்து சாலிஹாத் அப்படின்னா நிலையான எப்பவுமே குறையில்லாத நற்செயல்கள், நல்ல அமல்கள் அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதெல்லாம் வந்துரும் அப்படின்ட்டு. ஓகே, இன்னும் என்னென்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கிறாங்கிறதெல்லாம் இன்ஷால்லா இதே விளக்கங்கள் தான் கொஞ்சம் கூடுதலா வேற வேற விஷயங்களும் சேர்ந்து வரும் இன்ஷால்லா. அதை இன்ஷால்லா நாளைக்கு பார்ப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கு. இப்ப டைம் கேட்டிருந்தீங்க சிலர். இப்ப தொழுகையெல்லாம் முடிஞ்சு நாம வீட்டுக்கு வர்றதுக்கு கரெக்டா ஆயிடுது. ஒரு 10-15 நிமிஷத்துக்கு தொழுகை முடிச்சுட்டு வந்துடுறோம், கரெக்டா இருக்குது. அதனால 6:40க்கு தான் நான் ஆரம்பிக்கிறேன். போடுற என்ன லிங்க் பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. லிங்க் 6:40க்காக தகுந்த மாதிரி நான் போட்டு விட்றேன். அதனால இப்ப தொழுகை நேரம் மாறும்போது கொஞ்சம் முன்னாடி பின்னாடி மாறும். இப்ப முதல்ல நம்ம 6:15 நடத்திருந்தோம், இப்ப 6:40 தான் நடத்துறோம். ஓகே, அதனால 6:40 தான் இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த டைம் மாறுறது அறிவிப்பு செய்யற வரைக்கும் கரெக்டா 6:40 வந்துருங்க. லிங்க் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருங்க. எப்ப உங்களுக்கு 6:30 மணி ஆகி லிங்க் வரலையோ அன்னைக்கு இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. 6:30, 6:15, 6:30, 6:35. ஏன்னா நான் அன்னைக்கு ஒண்ணு டிராவல்ல இருந்தாதான், ஏன்னா பஸ்ல இருப்பேன், ட்ரெயின்ல இருப்பேன், ஒன்றும் பண்ண முடியாது. தொழுதுட்டு அமைதியாக உட்காந்துருப்பேன் ஏதோ ஓதிக்கிட்டு. அதனால அப்போதான் பாடம் நடத்த முடியாது. பெரும்பாலும் உள்ளூர்லயோ இல்லை வேற ஊர்ல இருந்தாலும் நான் நடத்திடுவேன் இன்ஷா அல்லாஹ். சரியா? பராத் இரவு என்று இருக்கா? இல்லை. நிறைய பேர் நினைக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு இரவு இருக்குன்னு. அப்படி ஆதாரம் இல்லை. நம்முடைய பெரிய இமாம்கள் உலமாக்கள் தெளிவா அது சம்பந்தமா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தம் புக்கை கூட நம்ம வந்து ஒரு புத்தகத்துல ஒரு பெரிய கட்டுரை இருக்குது. ஷேக் அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா அவங்க பெரிய முஹத்தீஸ், ஒரு பெரிய இமாம், அவங்களும் சொல்றாங்க. நிறைய இமாம்கள் சொல்லியிருக்காங்க முந்தைய வாழ்ந்த காலத்துல. லைலத்துல் கத்ர் இரவு இருக்கு, பராத் இரவுன்னு இல்லை. சரியா? ஓகே. அப்புறம் ஓகே, welcome, பாரக்கல்லா ஃபீக்கும். முடிப்போமா? அமத்துல்லா நயீம், ரொம்ப நாளாச்சு உங்களை எல்லாம் பார்க்க முடியலையே, ரொம்ப நாளாச்சு. பாரக்கல்லா, நல்லா இருக்கீங்களா? அபுபக்கர் பாரக்கல்லா, மாஷா அல்லாஹ், எப்படி இருக்கீங்க அபுபக்கர்? அபுபக்கர் சித்திக் பெங்களூர் ஜசீரா, எப்படி இருக்கீங்க? வஃபீகா ஃபர்ஹான் அஜய் ஐஃபாத் பாரக்கல்லா, welcome, மாஷா அல்லாஹ். அத்தீக்குர் ரஹ்மான், மஹமது ஆகில், ஹபீசுர் ரஹ்மான் பாரக்கல்லா, மாஷா அல்லாஹ். த மாடஸ்ட் பிளிஸ் பாரக்கல்லா ஃபீக்கும். மரியம் ராஜபாளையம், சுமையா, ஹப்சா, ஃபைஹா, ஹாரிஸ், ஓகே. மரியம் முஆத் மாஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்கள் பரக்கத்து. சாலிஹா, அஸ்மா, ஹாதியா, அனஸ், ஆஃபியா, உம்ம அனஸ், அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக. நான் இதோடு முடிக்கிறேன். தல்ஹா மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், பாரக்கல்லா ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். ஓகே, முடிப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.